மைனஸ் நாலு கமா மைனஸ் இரண்டு, மைனஸ் மூணு கமா கே, மூணு கமா மைனஸ் இரண்டு மற்றும் இரண்டு கமா மூன்று ஆகிய முனைகளை வரிசையாக கொண்ட நாற்கரத்தின் பரப்பளவு இருபத்தி எட்டு சதுர அலகுகள் எனில் கேயின் மதிப்பு காண்க.
ஓகே சாமி, எப்பவுமே மிஸ் புள்ளி எழுதி பேர் புள்ளிகள்லாம் பேர் எழுதிட்டு அதுக்கப்புறம் தானே புள்ளி எழுதுவாங்க. இதெல்லாம் எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச் எல்லாம் போட்டு பார்த்துட்டு இப்போ ஏன் அப்படியே எழுதிட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வரும். ஏன்னா அவங்களே என்னன்னு கொடுத்துட்டாங்க, வரிசையாக கொண்ட அந்த வார்த்தை இருந்துச்சு.
வரிசையாக கொண்ட
நான் என்ன பண்ணிட்டேன், நான் புள்ளிகள் எழுதிட்டு அந்த வரிசை புள்ளிகள் என்ன பண்ணிட்டேன், வரிசையா எழுதியாச்சு.
வரிசை ஏழு
சரி, என்னடா இது நம்பருக்கு பதிலாக கேன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ கே கொடுத்துருந்தா கண்டிப்பாக என்ன கொடுத்துட்டு இருப்பாங்க, நாற்கரத்தின் கே கொடுத்துட்டு இருப்பாங்களா?
நாற்பத்தி
அப்ப கேன்னு ஒரு எழுத்து கொடுத்துருந்தாங்கன்னா கோவால என்ன பண்ணிப்பா, கேனுடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்ப கேனுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும், நாற்கரத்தின் பரப்பளவு அவங்க கொடுத்துருவாங்க. அப்ப நாற்கரத்தின் பரப்பளவு நிறுத்தினாங்கன்னா குறி போடணும், இருபத்தி எட்டு சதுர அலகுன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க, அதை எடுத்து ரைட்.
ஈக்குவல் டு சதுர கொடுத்துட்டாங்க. Yes miss.
இப்போ நாற்கரத்தின் பரப்பளவு எழுதலாமா?
பரப்பளவு. Yes miss.
நாற்கரத்தின் பரப்பளவு
One by two into X one Y one X two Y two X three Y three X four Y four X one Y one சதுர அலகுகள்.
ஆ சதுர அலகு வேணா, ஈக்குவல் போட்டுக்கிட்டா
Yes miss.
ஆ equal to
இருபத்தி எட்டு
இங்க ஒரு சதுர அலகு, இங்க ஒரு சதுர அலகு என்ன ஆயிடும்?
கேன்சல்.
அவ்வளவுதான் போதும். ஃபார்முலா எழுதிட்டேன், நாற்கரத்தின் பரப்பளவு ஃபார்முலா எழுதிட்டேன், ஈக்குவல் டுக்கு எழுதிட்டேன். ஓகேவா? அப்போ இன்னும் கொஞ்சம் நான் தள்ளி எழுதிட்டா அந்த ஈக்குவல் டு இந்த ஈக்குவல் டு நேரம் வந்திருக்கும் தானே? சரி, நீங்கள் தள்ளி எழுதிங்க. இந்த வயசான காலத்தை தப்பு பண்ணிட்டேன்னு நினச்சிக்கோங்க. One by two ah ah sorry number போடணும். ஆ
மைனஸ் நாலு மைனஸ் இரண்டு மைனஸ் மூணு பிளஸ் கே மூணு மூணு மைனஸ் இரண்டு பிளஸ் இரண்டு பிளஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு இருபத்தி எட்டு.
என்ன ஜர்க்கா வரீங்க? நம்பர் வந்து பிளஸ்ன்னு போட சொல்லி பழகுங்க, அப்போ கரெக்டாக வந்துடும். மைனஸ் தான் சொல்கிறோம், பிளஸ் தான் என்ன பண்ண மாட்டோம், நம்ம சொல்ல மாட்டோம். சரி, பிளஸ் சொல்லி பழகுங்க. Okay. Ah
One by two into yes miss.
மேலே வந்து பெருக்கலாமா? ஒத்தப்பட minus மேலே தூக்கி எழுதிக்கோங்க.
Minus
ஒரு மாறி வந்திருக்கு. எக்ஸ் கூட பெருக்குனா எது கூட பெருக்கணுமோ அத்தனை இன்ட்டு எக்ஸ், அவ்வளோதான். மைனஸ் நாலு இன்ட்டு கே மைனஸ் நாலு பிளஸ் கேன்னு எழுதுற போற பெருக்கிறோம். என்ன பண்றோம்? பெருக்கிறோம். மைனஸ் நான்கு இன்ட்டு கே
மைனஸ் நாலு கே பிளஸ் மூணு நாலு பிளஸ்
ரெட்டப்பட மைனஸ் ரெட்டப்பட பிளஸ் பிளஸ் வந்தாலும் பிளஸ் தான் வரும். மூணு
மூணு மூணு ஒன்பது மைனஸ் மைனஸ் நாலு.
ஒத்தப்பட சூப்பர். இப்போ கீழே போட்டு போலாமா?
Yes miss.
இப்போ கவனமா கவனமா போடுங்க. ரெட்டப்பட மைனஸ் மூரன் பிளஸ் ஆறுக்கு நேரம் எழுதிக்கிட்டா Plus ஆறு.
பிளஸ் ஆறு. Yes miss. ஆறு
ரெட்டப்பட பிளஸ் பிளஸ் மூணு இன்ட்டு கே கேவுக்கு நேரம் எழுதிக்கிட்டா
பிளஸ் மூணு கே பிளஸ் மூணு கே
ஒத்தப்பட மைனஸ் ரெண்டு ரெண்டு நாலுக்கு நேரம் எழுதிக்கிட்டா Minus நாலு.
மைனஸ் நாலு. Yes miss.
ஒத்தப்பட மைனஸ் மூணா மீதி ஒன்று தான் இருந்துச்சு, அதை அதுக்கு நேரம் எழுதிட்டேன்.
மைனஸ் பன்னெண்டு.
இப்போ என்ன பண்ணணும்? எது பிளஸ் ஆகுது? எந்த குறியை மாத்தணும்?
கீழே
கீழே இருக்கிற வரிசையினுடைய குறி என்ன பண்ணணும்?
மாத்தணும்.
பிளஸ்ஸா இருந்தா
மைனஸ், மைனஸ், மைனஸ் இருந்தா பிளஸ், மைனஸ் இருந்தா பிளஸ்.
மைனஸ் நாலு பிளஸ் நாலு ஜீரோ.
நாலு பிளஸ் நாலு ஜீரோ. ஜீரோ.
பிளஸ் ஆறு மைனஸ் ஆறு கேன்சல்.
ஆறு ஜீரோ. ஜீரோ.
அந்த மாதிரி சொல்லி படிங்க. பிளஸ் கூட்டல்ல கழித்தல்ல கூட்டல் கழித்தல்ல கேன்சல்னா அதனுடைய மதிப்பு ஜீரோ.
ஜீரோ.
பெருக்கல் வகுத்தல்ல கேன்சல்னா அதனுடைய மதிப்பு
ஒன்று.
இப்போலாமா?
Yes miss.
இங்க ஈக்குவல் டு
இருபத்தி எட்டு.
புரிஞ்சிச்சு. சரி, தள்ளி தான் போட்டுக்கோங்க. நான் இப்போ சாமி one by two ரெண்டுமே மைனஸ் நாலு கேவும் மூணு கேவும் சேர்த்தா ரெண்டுமே பிளஸ்.
two into மைனஸ் ஏழு கே பிளஸ்.
இதை பத்த ஞாபகம் வச்சுன்னா பன்னெண்டு ஒரு பத்தும் இருபத்தி ரெண்டு, ஒன்று குறைச்சிடுங்க இருபத்தி
ஒன்று
ஆ
ஈக்குவல் டு இருபத்தி எட்டு.
நான் தள்ளினே இங்கே போயிருக்கணும், நான் இங்கே வந்து பண்ணிட்டேன். சரி பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாரு சாமி, இதுக்கும் இதுக்கும் நடுவுலனா குறி பெருக்கல்.
பெருக்கல்.
இது இந்த பெருக்கல் தானே?
Yes miss.
ஆனா அந்த ரெண்டு எப்படி இருக்கு?
Okay.
Right. இந்த வகுத்தலாம் இருக்கிற ரெண்டு அந்த பக்கம் போனா பெருக்கலாம்.
Yes miss. பெருக்கலா மாறும்.
ஃபர்ஸ்ட் எட்டு பெருக்குமா ரெண்டு பெருக்குமா?
எட்டு.
எட்டு ரெண்டு பதினாறுக்கு
ஆறு, மீதி ஒன்று, ரெண்டு நாலு, நாலு ஒன்று ஐந்து.
ஐயோ ஐம்பத்தி இங்க என்ன இருக்குன்னு பாரு சாமி, மைனஸ்
ஆறு. ஏழு பிளஸ் இருபத்தி ஒன்று
எனக்கு கேவினுடைய மதிப்பு மைனஸ்ல வேணுமா பிளஸ்ல வேணுமா?
பிளஸ்.
அதனால இந்த மைனஸா இருக்கிறது என்ன பண்றேன், அந்தாண்ட பக்கம் தூக்கிட்டு போறேன். என்ன ஆயிடும்? பிளஸ் ஆயிடும். அப்ப மைனஸ் ஏழுக்கு அந்த பக்கமா போனா
பிளஸ் ஏழு கே.
ஓகே. இது என்ன ஐம்பத்தி ஆறு
பிளஸ் ஐம்பத்தி ஆறு.
பிளஸ் ஐம்பத்தி ஆறு இந்த பக்கம் வந்துச்சுன்னா
மைனஸ் ஐம்பத்தி ஆறு.
ஒரு மைனஸ் வந்தா பெரிய எண்ணெய் யாரு?
கழிக்கணும். ஐம்பத்தி ஆறு.
ஐம்பத்தி ஆறுனுடைய குறி என்னது?
மைனஸ்.
இப்போ ஆறுல இருந்து அஞ்சு கழிச்சா அதை விட்டுருங்க. ஐம்பதுல இருந்து இருபது கழிச்சா எவ்வளோ?
முப்பது.
முப்பது. முப்பது வச்சுக்கலாமா? ஆறுல இருந்து ஒண்ணு கழிச்சா ஐந்து. என்ன ஐந்து மைனஸ் முப்பத்தி கோடு போட்டுக்கலாம் ஆன்சர் போறதுக்கு.
ஐம்பத்தி ஐந்து.
ஏழுக்கும் கேவுக்கும் நடுவுல பெருக்கலா இருக்கிற ஏழு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ஓர் ஏழு
பெருக்கல். வகுத்தலா மாறும்.
ஏழு ஐ ஏழு முப்பத்தி ஐந்து.
செம்ம கிளவரா போட்டுருவீங்க. அந்த மைனஸ் விட்டு எழுதுவீங்க, ஆமா தானே? அப்ப கேவனுடைய மதிப்பு என்ன? ஐந்து
மைனஸ் ஐந்து.
மைனஸ்
ஐந்து.